வணக்கம் நண்பா, நான் உங்கள் ஜிஎஸ் நவீன். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. jananayagan படம் ஜனவரி 9 ரிலீஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லி நம்ம நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது ரிலீஸ் ஆகாது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 90% தற்பொழுது உறுதியாயிருக்கு.
இது இளைய தளபதி vijay தாக்கப்பட்டாரா?
ஆமா தம்பி, vijay துடிச்சுக்கிட்டு இருக்காரு. நீங்க உடனே வாங்க தம்பி.
நீதிமன்றம் வந்து jananayagan படத்துக்கு அந்த சென்சார் கொடுக்கறதுக்கான வழக்கை ஜனவரி 9 தான் தள்ளி போட்டிருக்காங்க. ஸோ அந்த நாளில் தான் படம் ரிலீஸ் ஆகிறதா அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. ஸோ அதே நாளில் விசாரணை வர்றதுனால அந்த படம் இப்போது ஜனவரி 9 ரிலீஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு போயிடுச்சு. அதுவும் வெளிநாடுகளில் அமெரிக்கா, லண்டன் போன்ற நாடுகளில் வந்து அதோடைய புக்கிங்கை டோட்டலாக ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. லண்டனில் சினி வேர்ல்டு ஷோகேஸ் இந்த மாதிரியான முக்கியமான திரையரங்குகள் அஃபிஷியலாகவே அவங்க திரையரங்கத்தில் அந்த புக்கிங் பண்ண முடியாது அப்படிங்கிறத அவங்கவுங்க வெப்சைட்டில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது சென்னையில் பார்த்தீங்கன்னா முக்கியமான திரையரங்கெல்லாம் புக்கிங் ஆரம்பித்து நிறையா ஷோஸ் வந்து சோல்ட் அவுட்டே ஆயிருந்துச்சு. சென்னை ரோஹிணிலெல்லாம் முக்கியமாக நிறையா ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகி விற்று முடிச்சிருந்தாங்க. இப்போ ரோஹிணிலையுமே பார்த்தீங்கன்னா அந்த காட்சிகள் அனைத்தையுமே நீக்கிட்டு தெலுங்குல பிரபாஸ் நடிக்கக்கூடிய ராஜா சாப் இருக்குல்ல, அந்த படத்துடைய புக்கிங் ரோஹிணியில் டிஸ்பிளே பண்ணிட்டாங்க அவங்களுடைய வெப்சைட்டில். ஸோ மெயின் ஸ்க்ரீன் எல்லாத்துலேயுமே இப்போ வந்து 9ஆம் தேதி ராஜா சாப் தான் தமிழ்நாட்டில் முக்கிய திரையரங்கில் ஓடப்போகுது. ஆல்மோஸ்ட் இதை வச்சு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஜனவரி 9 jananayagan வராது அப்படின்னு. பின்னாடி நடந்த விஷயங்களும் உங்களுக்கு தெரியும். அது வந்து சென்சாரில் வந்து சர்டிஃபிகேட்டில் ஏகப்பட்ட சீனை கட் பண்ண சொன்னாங்க, இவங்க அதுக்கு ஒத்துக்கலை. அப்புறம் ரிவைசிங் கமிட்டிக்கு போனாங்க. அங்கே போயிட்டு அங்கேருந்து வழக்கு நீதிமன்றத்துக்கு போணுச்சு. ஸோ நீதிமன்றத்துக்கு போணுச்சு. நீதிமன்றத்தில் போனதுக்கு பிறகு தான் அங்கே இதுக்கு மேலே அவங்க பிரச்சனையை சந்திக்க ஆரம்பித்தாங்க. ஸோ இப்போ என்னென்னா நீதிமன்றம் 9ஆம் தேதி தான் இதுக்கான பதிலை நாங்கள் கொடுப்போம், அதுக்கான தீர்ப்பு கொடுப்போம்னு சொல்லி ஹோல்ட் பண்ணி முடிச்சிட்டாங்க அந்த வழக்கை. இப்போ என்ன ஆகிட்டோன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து விஜய்க்கு வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை கொடுக்குது அப்படின்னு சொல்லி விஜய்க்கு கீழே இருக்கக்கூடிய அந்த பணம் வாங்கிட்டு பேசக்கூடிய ஐடிவிங்கெல்லாம் இப்போ பெருசாக கிளம்பியிருக்கிறாங்க. பிஜேபி அரசு வந்து விஜயோடைய ஜனநாயகனை தடுக்குது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் vijay தரப்புலேருந்து இது வரைக்கும் vijay கட்சி நிர்வாகிகளோ இல்லை விஜயோ அதிகாரப்பூர்வமாக எந்த ஒரு பதிவுமே மத்திய அரசை நோக்கியோ சென்சாரை நோக்கியோ இன்னும் எதுவுமே போடலாம். அவருடைய படத்துக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு. அவர் படத்தை அவரை நம்பி ஒரு 300 கோடி ரூபாயை கர்நாடகா தயாரிப்பாளர் போட்டு உட்காந்துருக்காரு. ஆனால் இது வரைக்கும் vijay கட்சியினர் யாருமே, vijay கட்சியின் முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ராஜ்மோகன், புஸ்ஸி ஆனந்த், அப்புறம் சிடிஎல் நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா, இப்படி முக்கியப்பட்ட யாருமே, vijay அவரோட கட்சி தலைவர் vijay, இப்படி யாருமே இந்த படத்துக்கு நடக்கிற பிரச்சனையை பற்றி இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட வாய் திறக்காம அமைதியாக இருக்காங்க. அவ்வளோ பயம் பிஜேபி மேலே இருந்தால் எதுக்கே நீங்களாம் அரசியலுக்கு வரீங்கன்னு தான் நம்ம கேட்க தோணுது. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, அவங்கள நம்பி இவ்வளோ பேர் பணம் போட்டு திரையரங்க உரிமையாளர்கள், டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லாருமே கீழே வந்து பாதிப்படைஞ்சு போய் உட்காந்துருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்துருக்குறாங்க. ஸோ அவங்களுக்கு ஆறுதலாவது ஒரு வீடியோ போடுங்க, எப்படியா படம் ரிலீஸ் ஆகிடும்னு சொல்லி ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ஏதாவது அப்டேட் பண்ணுவாங்க கேவிஎன்னு பார்த்தா அவங்க என்ன அவங்களுடைய அடுத்த படம் யாஷை வச்சு இயக்கிட்டு இருக்காங்க.
டாக்ஸிக் அப்படிங்கிற ஒரு படம். ஸோ அந்த படத்துடைய அப்டேட்டை தூக்கி இன்றைக்கி போட்டிருக்காங்க. அது அவங்க தயாரித்த jananayagan படம் 2 நாளில் ரிலீஸ் ஆகுமா ஆகாதான்னு இங்கே பணம் போட்டுட்டு உட்காந்துருக்கு, டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் கை வச்சுட்டு உட்காந்துருக்கும் போது ஏதாவது கேவிஎன்லேருந்து ஏதாவது அப்டேட் வருமா, அந்த வழக்குலேருந்து ஒரு நல்ல தீர்ப்பு வருமானு உட்காந்துருக்கும் போது அவங்க அடுத்த படத்துடைய அப்டேட்டை போஸ்ட் பண்ணுறாங்க இன்றைக்கி. ஸோ இது மேலும் vijay ரசிகர்களை கொதிப்படைய வச்சிருக்கு. இந்த நிலையில் இந்த விஜய்கிட்ட பணம் வாங்கிட்டு தின்னுக்கிட்டு இருக்க அந்த valaipechu பிஸ்மி அந்தணம் போன்ற ஆளுகள்லாம் ட்விட்டரில் என்ன பதிவு போடுறாங்கன்னா, இவ்வளோ பெரிய அநீதி நடக்குது கோலிவுட்டில் ஒரு நடிகருக்கு, இந்த மொத்த கோலிவுட்டும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு, ரஜினி அஜித் போன்றவங்களாம் என்ன பண்ணுறாங்க, ஏன் அவங்களாம் வாயே திறக்க மாட்டாங்க, பிஜேபின்னா அவ்வளோ பயமா அப்படின்னு. விஜயே வாயை திறக்கலையா, அவங்க ஏன் வாயை திறக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கேட்க தோணுது. அவர் படத்துக்கு பிரச்சனைங்க, படத்தை புஷ் பண்ணி புஷ் பண்ணி கொண்டாந்து ரிலீஸ் டேட் வரைக்கும் நீ நீதிமன்றம் கொண்டாந்து நிப்பாட்டிட்டீங்க நீதிமன்றத்தில். ஸோ படம் ரிலீஸ் ஆகுது, புக்கிங் ஆரம்பிச்சு திரையரங்கில் புக்கிங்கை மூடிட்டாங்க. இப்போயாவது வாயை திறந்து பேசணும்ல, எனக்கு யார் என்ன பிரச்சனை இந்த படத்தை சுற்றி யார் புஷ் பண்ணுறா அந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு. இங்கே வார்த்தைக்கு வார்த்தை மேடை ஏறிட்டு தீய சக்தி திமுக, தீய சக்தி திமுகன்னு Stalin Stalin uncle, what uncle, very wrong uncle அப்படின்லாம் பேச தெரியுதுல்ல. ஒரு வார்த்தை மோடி, அமித்ஷா, சென்சார் போர்டு எதுவுமே வரலையே அப்படின்னு தான் நம்ம கேட்க தோணுது. ஸோ அப்புறம் எதுக்கு ரஜினியும் அஜித்தும் கமலும் வந்து விஜய்க்காக நிற்கணும்? அவர் படத்துக்கு பிரச்சனை அவரே நிற்கல, அப்புறம் எதுக்கு இவங்க வந்து நிற்கணும் தேவையில்லாமல் அப்படிங்கிறதான கரெக்டான வாதமாக இருக்கும். இன்னொன்று என்னென்னா, ரஜினி சாருக்கு இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட பிரச்சனை நடந்திருக்கு. பாபா படத்தில் பிஎம்கேயோட பிரச்சனை, அப்புறம் இதில் காலா படத்துக்கு கர்நாடகாவில் காவேரி தண்ணி கொடுக்கலன்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனை ஒன்று வந்துச்சு தெரியுமா, நமக்கும் கர்நாடகாவும். அப்போ காலா படத்தை அங்கே ரிலீஸ் பண்ண விட மாட்டோம்னு கர்நாடகா மக்கள் வந்து காலா படத்துக்கு எதிராக நின்னாங்க. குசேலன் படத்துக்கு பிரச்சனை பண்ணாங்க ரஜினி சாருக்கு. அப்புறம் இப்போ லிங்கா படத்துக்கு இங்கே இருக்கிற டிஸ்ட்ரிபியூட்டர் தமிழ்நாட்டில் அவ்வளோ பேர் பிரச்சனை பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கமல் சாருக்கு இப்போ ரீசெண்டாக தக் லைஃபுக்கு வந்து கர்நாடகாவில் மிகப்பெரிய பிரச்சனை பண்ணாங்க. நம்ம அஜித் சாருக்கு வந்து பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழா, கலைஞருக்கு நடத்தின விழாவில் வந்து அஜித் பேசிட்டான்னு சொல்லி திமுக காரங்க அவருக்கு எதிராக பிரச்சனை பண்ணாங்க. surya சாருக்கு ஜெய்பீம் படம் அப்போ வந்து ஒரு சமூகம் வந்து அவருக்கு எதிராக பேசி surya அவர்களை வந்து மிகப்பெரிய அளவில் த்ரெட் பண்ணி ஒரு பிரச்சனை நடந்துச்சு. இது எதுக்காவது விஜய்கிட்டேருந்து ஒரு அறிக்கை அந்த நடிகர்களுக்கு ஆதரவாக வந்திருக்குமா இது வரைக்கும்? ஏதோ ஒரு விஷயம் ரஜினி சாருக்காக நான் நிற்கிறேன். தக் லைஃப் விவகாரத்தில் கமல் சார் என்ன பேசினார்? தமிழ் மொழியிலேருந்து பிறந்தது தான் கர்நாடக மொழின்னு பேசினார். இது எதுவும் தவறா? இதுக்காக அந்த மொழி மக்கள் வந்து அவரை கமல் சார் அட்டாக் பண்ணாங்க. அவரோட படத்தையே வெளியிட விடல அந்த ஸ்டேட்டில். இதுக்கு ஏதாவது vijay வந்து அப்பெல்லாம் கட்சி தொடங்கிட்டார், தாவேக்கான்னு சொல்லிட்டு ஒரு கட்சி, அதுக்கு ஒரு கட்சி தலைவராக ஒரு பதிவு போட்டிருப்பாரா vijay? தமிழக வெற்றி கழகம் பேர் மட்டும், ஆனால் ஒரு தமிழனுக்கு பிரச்சனை வரும்போது குரல் தர மாட்டார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா surya அவர்கள், அவருடைய நெருங்கிய நண்பர் surya, ரெண்டு பேரும் ஒன்றா தான் சேர்ந்து நடித்தாங்க. ஸோ அந்த ஜெய்பீம் படத்தப்ப சூர்யாவுக்கு அவ்வளோ த்ரெட்டு. இப்போ வரைக்குமே அந்த ஒரு சமூகம் வந்து சூர்யாவை திட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்காக என்னைக்காவது குரல் கொடுத்துருப்பாரா vijay அந்த படத்துடைய பிரச்சனை? இப்போ இப்படி எந்த நடிகருக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் கம்முன்னு போய் உட்காந்துட்டு பனையூரில் கதவை சாத்திட்டு படுத்துறது. ஆனால் இவருக்கு பிரச்சனை வந்தால் வந்து ஒட்டுமொத்த கோலிவுட் வந்து நிற்கணுமா, இவருக்கு ஆதரவாக வந்து பிஜேபி எடுத்து பேசணுமா, திமுக எடுத்து பேசணுமா? இதே vijay அவர் தான் கருப்பு சிவப்பு சைக்கிள் எடுத்துகிட்டு போய் திமுக ஆதரவாக ஓட்டு போட்டு வந்தார். இது அவரே சொன்னார். ஸோ அவர் தான் அந்த திமுக ஆட்சியில் உட்கார வச்சதில் மிகப்பெரிய முக்கிய பங்கும் உள்ளவர். மற்ற நடிகர்கள் யாரும் சொல்லலை நாங்கள் தான் திமுக ஆட்சி கொண்டு வந்தோம்னு. ஆனால் இவர் தான் ரொம்ப ப்ரௌடாக வந்து ஆதவ் அர்ஜுனா இருக்கார், அவர் மேடை ஏறி சொன்னார், எங்கள் தலைவர் உங்களை உட்கார வச்சார் ஆட்சியில், எங்கள் தலைவரையே நீங்கள் பதிலுக்கு பழி வாங்குறீங்களா அப்படின்னு கேட்டார். ஸோ இப்படி முழுக்க முழுக்க ஒரு சுயநலம், ஒரு முழுக்க முழுக்க ஒரு யாருக்குமே எந்த உதவிக்கும் போய் நிற்காம தான் உண்டு தான் வேலை உண்டுன்னே இருந்து ஒதுங்கி ஒதுங்கி வாழ்ந்துட்டு, உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் இவருக்கு வந்து ஒரு பிரச்சனை வந்தால் ஒரு திரையுலகமே வரணும் அப்படிங்கிறது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கேட்க தோணுது. ஜனவரி 9 படம் ரிலீஸ் ஆகுதுன்னா ஜனவரி 10க்கு போகுமான்னு நீங்கள் கேட்கலாம். எனக்கு தெரிஞ்சு ஜனவரி 10க்கு அவங்க ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அன்றைக்கி parasakthi ரிலீஸு. ஸோ இவங்க இப்போ பராசக்திகிட்டேருந்து தப்பிச்சா போதும்னு நினச்சிட்டு புது டேட்டு தான் புக் பண்ணுவாங்க. இப்போ அந்த கிளாஸில் விஜயோட கடைசி படம் parasakthi கூட வந்துடுச்சுன்னு ரொம்ப வந்து கொஞ்ச நாளாக கதறிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ sivakarthikeyan தப்பிச்சு எஸ்கேப் ஆகி ஜனவரி 14க்கு போவாங்கன்னு நினைக்கிறேன் பொங்கல் அன்றைக்கி. ஸோ ஜனவரி 14 போனால் உண்மையிலேயே விஜய்க்கு நல்லது தான். அன்றைக்கி எந்த படமும் ரிலீஸ் இல்லை. வழக்கம் போல் அவங்க வடை சொல்லலாம் 180 கோடி முதல் நாள் வசூல், 200 கோடின்னு. ஆனால் 10ஆம் தேதி இல்லை 9ஆம் தேதி ரிலீஸ் பண்ணால் parasakthi படமும் அதே நாளில் வர்றதுனால இந்த மாதிரி எதுவுமே பண்ண முடியாது. ஸோ இது இப்படியும் சொல்கிறாங்க, sivakarthikeyaனுடைய பராசக்திகிட்டே தப்பிக்கிறதுக்காக இது vijay டீமே பண்ணுற நாடகம், அதனால தான் அந்த படத்தை தள்ளி போட இந்த மாரியெல்லாம் சில விஷயங்கள் பண்ணுறாங்கன்னு. எது எப்படியோ 9ஆம் தேதி jananayagan படம் வெளியாவதில் பிரச்சனை. ஸோ யாராவது புக் பண்ணியிருந்தால் ரீஃபண்ட் வாங்கிங்க. இதுக்கு தான் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா ஃபாலோ பண்ணுங்கடான்னு பதறி பதறி கதறி கதறி நாங்கள் அழுதது. ஸோ நீங்கள் jananayagan பகவந்த் கேசரியோட ரீமேக் தான் உங்கள் கடைசி படம்னு முடிவு பண்ணிட்டீங்க. தெலுங்கு படத்தை தான் ரீமேக் பண்ண போகிறோன்னு நடிச்சு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதையும் நடித்து தொலைஞ்சிட்டு போக வேண்டியதானே. தேவையில்லாமல் அதுக்குள்ளே போயிட்டு இந்த மாதிரி தேவையில்லாமல் பிஜேபி அரசு சீன்றது, தமிழக அரசு சீன்றது, இந்த மாதிரி வசனங்கள்லாம் வச்சு உங்களை நம்பி பணம் போட்ட தயாரிப்பாளரை கொண்டாந்து உங்கள் சுயநலத்துக்காக நடுத்தரில் நிப்பாட்டி அதுக்கு கீழே திரையரங்க உரிமையாளர்கள், அப்புறம் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸு, ஃபேன்ஸு, இவங்கெல்லாம் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு டிக்கெட்லாம் விற்றுட்டு இன்றைக்கி உங்களை நம்பி பல பேர் அதுக்குள்ளே பணத்தை போட்டு உங்கள் ஒரு ஆளுக்காக நஷ்டம் அடைஞ்சு போய் நிற்கிறாங்க. இதுக்கெல்லாம் vijay அவர்கள் என்ன பதில் சொல்ல போகிறாரு, என்ன காம்பன்சேட் பண்ண போகிறான்னு தெரியலை. ஸோ எல்லாத்தையும் தாண்டி இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகுங்கிறது நாளை இல்லை நாளை மறுநாள் அதிகாரப்பூர்வமாக தெரியும். அதை பற்றி நம்ம பேசுவோம். மேற்கொண்டு இதை சுற்றி நடக்கக்கூடிய என்ன தகவல்கள், அப்டேட்ஸ், அப்புறம் சுவாரஸ்ய விஷயங்கள் எல்லாமே நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன்.